ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து Biryani யோட பெஸ்ட் ரீப்ளேஸ்மெண்ட். Because biryani சாப்பிட்டு சாப்பிட்டு அலுத்து போயிடுச்சு, இல்லை ஓவர் ஸ்பைஸாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு இந்த சாதம் ரொம்பவே பிடிக்கும். இது பேர் தேங்காய் பால் சாதம். ஃபுல்லாக தேங்காய் பால்லே செய்கிறது. வாங்க இந்த சாதம் எப்படி செய்யலாங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் நம்ம தேங்காய் பால் சாதம் செய்கிறதுக்கு வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். நெய்யில் செஞ்சிங்கனாலும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நெய்யும் ஊற்றிக்கோங்க. நான் வந்து இப்போ இங்கே எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சோண்டு சோம்பு போட்டிருக்கேன். அப்புறம் ஒரு பட்டை, ஒரு பே லீஃப் நல்லா அதை பிச்சு போட்டுக்கோங்க. ஒரு கிராம்பு, இதெல்லாம் நல்லா பொரியட்டும். ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா நீட்ட நீட்டமாக நல்லா வெட்டியிருக்கேன். அதோட ரெண்டு பச்சை மிளகாய். காரத்துக்கு இங்கே நம்ம வேறு எதுவுமே சேர்க்கல, இந்த பச்சை மிளகாய் மட்டும்தான். ஸோ உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கு ஏற்றாப்புல சேர்த்துக்கோங்க.
இதில் ஒரு ஃபுல் பூண்டும் அண்ட் இதில் ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சியும் ஆட் பண்ணியிருக்கேன்.
இப்போ ஆனியன் நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம கிரைண்ட் பண்ண ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ பூண்டெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இதோட நான் ஃபைனாக சாப் பண்ண coriander leaf and mint leaf இது ரெண்டுத்தையும் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா வதங்கணும். இந்த மாதிரி ஒரு அரை மூடி சைஸ் தேங்காய் எடுத்துக்கோங்க. இது வந்து நம்மளோட அரிசியோட அளவை பொறுத்து. இங்க வந்து நான் இரநூறு கிராம் அரிசிக்கு வந்து ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்துக்கிறேன். நீங்க உங்களோட அரிசியோட அளவை பொறுத்து நீங்க இன்னும் கொஞ்சம் தேங்காய் மூடி எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்க. இதுல ஃபுல்லா நம்ம செய்ய போறது வந்து தேங்காய் பால் அப்படிங்கறனால நம்மளுக்கு இவ்வளவு பெரிய மூடி தேவைப்படும். இதுல நம்ம தண்ணியை ஊற்ற போறதுல ஃபுல் ஃபுல் தேங்காய் பால்ல மட்டும் தான் நம்ம பண்ண போறோம். ஸோ இப்போ கொத்தமல்லி புதினா நல்லா வதங்கிடுச்சு. இதுல வந்து நான் ஒரு ஒன்றரை தக்காளி சேர்த்துக்கிறேன். இதை வந்து அரைச்சு சேர்க்க வேண்டாம், because தேங்காய் பால் சாதம் அப்படிங்கறனால கலர் வந்து நமக்கு கொஞ்சம் ஒயிட் கலர்ல தான் இருக்கணும். இப்போ நம்ம அரைச்சு சேர்த்துட்டோம் அப்படின்னா கலர் ஃபுல்லா சேஞ்ச் ஆயிடும். அதனால இந்த மாதிரி வெட்ட வெட்டியே போட்டுக்கோங்க, அரைச்சு சேர்க்க வேண்டாம். லைட்டாக நசுக்கி விடலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ இந்த டைம்லயே நம்ம வந்து எவ்வளவு சால்ட் தேவைப்படுமோ அந்த இதை போட்டிங்கன்னா தக்காளி ஓரளவுக்கு வதங்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ வந்து நான் தேங்காய் பால் ஃபுல்லாக நான் எடுத்துட்டேன். இது வந்து எந்த அரிசியில எதுல வந்து நான் அரிசி அளந்தேனோ அதே இதுல நான் அளக்குறேன். இது வந்து சீரக சம்பால செய்யறனால ஒண்ணுக்கு ரெண்டு அளவுல நான் ஊத்துறேன். இப்போ இதுல நம்ம அரிசியை சேர்த்துடலாம். இது நல்லா கொதிச்சிருச்சு. இதுல வந்து கழுவி வச்ச அரிசி இதுல ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம அரிசியை ஆட் பண்ணதுக்கு அப்புறமேட்டுக்கு இதில் நான் விசில் போட்டேன். இது ஒரு ரெண்டு விசில் வரட்டும். ரெண்டு விசில் வந்தோடனே நம்மளோட சாதம் ரெடி ஆகிடும். ஸோ இப்போ நம்ம சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம வந்து பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு பார்க்கலாம். ஃபைனலாக நம்மளோட அந்த தேங்காய் பால் சாதமும் இதுக்கு மேட்சிங்காக ஒரு மஷ்ரூம் கிரேவியும் நம்ம செஞ்சுருக்கேன். ரொம்ப டேஸ்டியாக வந்துருந்துச்சு. இதை கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மஷ்ரூம் கிரேவி எப்படி செய்யணும் அப்படிங்கிற அந்த லிங்க்கை உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் ப்ரொவைட் பண்ணுறேன். கண்டிப்பாக அதையும் நீங்கள் போய் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரி வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ உங்க சந்திக்கிறேன். நான் சொல்றேன், சரி, bye from Akshay. Bye.